அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹு தாலா வஜஅல பைனக்கும் மவத்தத வ ரஹ்மா, அல்லாஹ் மவத்தத்தை ரஹ்மத்தை ஏற்படுத்திக்கிறான்னு சொல்றது எதனால தெரியுமா? பிரச்சனை இல்லாதால அல்லாஹு தாலா சொல்லல, சண்டை இல்லாதால எல்லாம் சொல்லல. நீங்க ரெண்டு பேரும் பிறப்பால் உறவல்ல, பிறப்பால உறவல்ல, இது நட்பு போன்ற உறவும் அல்ல, ஆனா பிரிய முடியாத ஒரு பந்தத்தை நான் ஏற்படுத்திக்கிறேன். அதுக்கு தான் சொன்னானே அல்லாஹ் தவிர இந்த மவத்தத்தை வரஹ்மாவை வந்து இவங்க யோசிச்சுட்டு இவங்க எப்போ பார்த்தாலும் என்ன ஆண்கள்ட்ட ஒரு பெரிய சிந்தனையிலேயும் உள்ள என்னன்னா, ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா ரசூலா அந்த இதுல வரவேற்றாங்களே, என்ன மலையிலேருந்து குன்றிலேருந்து வார டைம்ல வரவேற்றாங்களே, அந்த வரவேற்ற சிந்தனை இவங்களோட ஞாபகத்துல இருக்கு. அந்த மாதிரி நம்மளோட மனைவி வரவேற்கிறாங்க இல்லையே, நம்மளோட வீட்டில் என்ன அந்த மாதிரி வரவேற்கிறாங்க இல்லையே, நீங்க ரசூலாங்க மாதிரியா இருக்கிறீங்க இல்லை, விளங்கிட்டா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நடந்து கொண்ட அந்த மென்மையான தன்மைக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு பிரச்சனைகளை பிரச்சனைகளா கையாண்ட முறைக்கும் அவங்க வரவேற்ற முறைக்கும் என்னது அதே மாதிரி தான் இருக்குது. அப்ப நம்மளும் அதே மாதிரி ஒரு இது அப்துல் மலிக் பின் மர்வான் சொல்ற மாதிரி நம்மெல்லாம் அபூபக்கர் உமராகவே இருக்க வேண்டும் ஆசைப்படுகிறீர்கள் ஆட்சியாளர்கள். ஆனா நீங்க வந்து என்ன நீங்கன்னா அபூபக்கர் உமர் காலத்து ஆக்கள் மாதிரி நீங்க இல்லை, நீங்க இருக்கிறது வந்து இப்ப இந்த குலத்து ஆக்கள் மாதிரி. நீங்க அபூ ஹுரைராவா இருந்து அபூதர்ரா இருந்தா நானும் அபூபக்கர் உமரா இருக்கிறதுல நியாயம் இருக்குது. நீ அப்படி இல்லாட்டி நானும் அப்படித்தான் இருப்பேன் அப்துல் மலிக் பின் மர்வான் சொல்ல மாதிரி. அது அலிரலான்ட்ட கேட்குறாங்க, ஏன் அபூபக்கர் ரலியல்லாஹு ஆட்சியாளர்கள்லாம் வந்து என்ன நல்ல கட்டுப்பாடாக இருந்தாங்க, உங்களோட ஆட்சி உங்களுக்கு கீழே உள்ள அந்த அபூபக்கர் காலத்தில் உள்ள மக்கள் நல்லா இருந்தாங்க, கட்டுப்பாடாக இருந்தாங்க, உங்களுக்கு கீழே உள்ள மக்கள் கட்டுப்பாடு இல்லாமல் இருக்கிறது. அதுக்கு அலிரலா பதில் சொன்னாங்க, அதுக்கு காரணம் அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்க கீழே இருந்தவன் நான், எனக்கு கீழே இருக்கிறவன் நீங்க என்றார். சரியா? அதுதான் பிரச்சனை காரணம் அந்த கட்டுப்பாடுக்கு. அபூபக்கர் கீழே இருந்தால் என்னை மாதிரி ஆக்கள், எனக்கு கீழே இருக்கிற உங்களை மாதிரி ஆக்கள், எங்க கட்டுப்பாடு வரும்? அப்போ இந்த ஒரு பேசிக்கான ஒரு சிந்தனையை நம்ம புரிஞ்சுக்கணும். அவங்க முன்மாதிரி, ரசூலாங்க எங்களுக்கு முன்மாதிரி. ஆனா முன்மாதிரியில ஒன் சைடு மட்டும் எடுக்கக்கூடாது, ஒன் சைடு மட்டும் எடுக்காம ரெண்டு சைடும் என்ன செய்யணும், எடுத்து எல்லா விதமான சிக்கல்களும் பிரச்சனைகளும் இப்படித்தான் கொண்டு போண்டு பொறுமையை கொண்டு வரணும்டா. நான் இன்றைக்கு சொன்னது 3 செய்தி உங்களுக்கு.